நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியமான வருஷங்க நம்மளோட ஜோதிட ரீதியாக. ஏன் அப்படின்னா மூன்று முக்கிய கிரக பயிற்சிகள் இந்த வருஷத்தில் இருக்குது. குறிப்பாக வந்து sani peyarchi, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி அப்படிங்கிற ஒரு மூன்று பெயர்ச்சிகள் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இருக்குங்க. மற்ற கிரகங்களை விட sani peyarchi அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னாங்க, சனி வந்து மெதுவாக நகரக்கூடிய கிரகம். ரெண்டரை வருட காலத்திற்கு ஒரு முறை வந்து நகரக்கூடிய ஒரு அமைப்பு தான் வந்து சனி பகவானோடதுங்க. அதனால் சனி பெயர்ச்சியானது மிகவும் நமது வாழ்க்கையில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுங்க. இது வந்து என்னைக்கு sani peyarchi ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, sani peyarchi இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனிக்கிழமையில பயிற்சி ஆகிறாருங்க. எங்கேருந்து எங்கே பயிற்சி ஆகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, பூரட்டாதி மூன்றாம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நான்காம் பாதத்துக்கு போகிறாருங்க. பூரட்டாதி மூன்றாம் பாதம் கும்பராசிலையும் பூரட்டாதி நான்காம் பாதமும் மீனராசியில் இருக்குது. அப்போ கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீன ராசிக்கு போக போகிறாருங்க. மீனராசி அப்படிங்கிறது குருவோட வீடுங்க. அதனால் குருவோட வீட்டில் சுபர், குருங்கிறவர் முழு சுபர், முழு சுபரான வீட்டில் சனி போகிறது ஒரு அற்புதமான விஷயந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் காலபுருஷனுக்கு பதினோராம் இடமான கும்பத்திலிருந்து பன்னிரெண்டாம் இடமான மீனத்துக்கு போகிறாருங்க. அப்போ விரயஸ்தானம், மோட்சஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துக்கு போகிறனால பொதுவாகவே இந்த ரெண்டரை வருட காலம் வந்து மக்கள் வந்து ஒரு ஆன்மீகத்தை நோக்கின ஒரு பயணத்தை வந்து மேற்கொள்வாங்க. எல்லாத்துக்குமே ஒரு ஆன்மீகம், தர்மம், நியாயம் அப்படிங்கிறமான விஷயங்களை இந்த இரண்டரை வருட காலம் வந்து கடைபிடிக்க ஆரம்பிப்பாங்க. இந்த சனி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டரை வருஷத்தில் ரெண்டு முறை வக்ரமாகிறாருங்க. முதல் முறையாக ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் சனி வக்ரமாகிறாருங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூலையிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் வரைக்கும் வக்ரமாகிறார். அப்போ இந்த மாதிரி ரெண்டு முறை வந்து இந்த இரண்டரை வருட காலங்களில் சனி பகவான் வக்ரமாகி பலன்களை தரப்போகிறாருங்க. சரிங்க, சனி அப்படின்னாவே ஒவ்வொருத்தருக்கும் மனசுக்குள்ளே ஒரு இனம் புரியாத பயம் இருக்கும். பயப்படவே தேவையில்லைங்க. உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எப்படி இருக்காரு, ஜாதகத்தில் சனி நல்லபடியாக இருக்காரா, சனியோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களா, சனியோட அமைப்பை பொறுத்து உங்களுக்கு இந்த பலன் வந்து உங்களுக்கு பலன் கொடுக்குங்க இந்த சனி பெயர்ச்சி பலன்கள். இப்போ ஒவ்வொரு ராசிக்கும் வந்து எப்படி இருக்குது இந்த சனி பெயர்ச்சி பலன் மட்டும் பார்க்கலாங்க. சிம்ம ராசிக்காரங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்ம ராசியில சூரியன் ஆட்சிங்க. அப்போ இங்கே வந்து பார்த்திங்கன்னா சூரியனோட உத்திரம் நட்சத்திரமும் இருக்குது. அதனால சிம்மராசிக்காரங்க பொதுவாக எப்படி இருப்பாங்கன்னா நல்ல தைரியத்தோட தன்னம்பிக்கையோட டீஃபால்ட்டாகவே இவங்களுக்குள்ள ஒரு தலைமை பண்பு அப்படிங்கிறது இருக்குங்க. ஒரு பிடிவாத குணமும் இவங்க கிட்ட இருக்கும். எதாக இருந்தாலும் முகத்துக்கு முகம் பேசிட்டு போயிடுவாங்க. அது எவ்வளோ பெரிய ஆளுனா கூட பார்க்க மாட்டாங்கங்க. இந்த அளவு சிறப்பானவங்க, இந்த ஒரு யூனிக்காக தெரியக்கூடியவங்க இந்த சிம்மராசிக்காரங்களா இருப்பாங்க. இவ்வளோ சிறப்பான சிம்மராசிக்காரங்களுக்கு இப்போ சனி பகவான் இது வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து இப்போ எட்டாம் இடத்துக்கு வர, அச்சோச்சோ அஷ்டம சனியாச்சே, கவலையே படாதீங்க. சனி பகவான் உங்களுக்கு கெட்டவர். அப்ப கெட்டவர் கெட்ட இடமான எட்டாம் இடத்துக்கு போறது கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்களுக்கு கட்டாயம் நல்ல காலம், நல்ல விஷயங்கள் நடக்கும். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படிங்கிறது இல்லாமல் ஓரளவுக்கு நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. அதே சமயம் குரு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் இடத்துக்கு வராருங்க. லாபத்தில் இருக்க குரு உங்களுக்கு நல்ல விஷயங்களையும் மூன்று அஞ்சு ஏழாம் இடங்களை பார்க்கறனால ஒரு அற்புதமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு நடக்க போகுதுங்க. அது மட்டும் இல்லாமல் தொழிலுக்காக, தொழில் வந்து நல்லா இருக்குங்க, இன்னும் கொஞ்சம் வந்து நான் பணம் போட்டேன் அப்படின்னா இன்னும் அட்டகாசமாக நான் விரிவு பண்ணிடுவேன், எனக்கு கடன் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ தொழிலுக்காக கடன் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்புங்க. அது மட்டும் இல்லாமல் ரெண்டரை வருஷம் நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னா உங்களோட லேசினஸை ஒதுக்கி வச்சுருங்க. தேவையில்லாமல் விதண்டாவாதம், இந்த சிம்மராசிக்காரங்களுக்கு டீஃபால்ட்டாகவே கொஞ்சம் ஆர்கியூமெண்ட் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். அந்த அந்த ஆர்கியூமெண்ட்டை வந்து வச்சுக்காதீங்க. முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்துட்டையும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பேசும்போது வார்த்தைகளில் கொஞ்சம் கனிவு வச்சுக்கோங்க. இதெல்லாம் பண்ணும்போது உங்களுக்கு வந்து ரொம்பவே ஒரு சூப்பரான காலகட்டமாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் பணவரஸ்தானம்னு நாங்கள் சொல்லுவோம். ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இந்த இடங்களை பணவரவு ஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த சமயத்தில் பாருங்கள், எட்டாம் இடம் எட்டாம் இடத்துலேருந்து சனி பகவான் ரெண்டாம் இடத்தையும் அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறாங்க. ப்ளஸ் வந்து பதினோராம் இடத்துல வந்து குரு இருக்காரு. இப்படிங்கும்போது பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. பொருளாதாரத்தில் ஒரு நல்ல ஏற்றம் உங்களுக்கு இருக்கும். எட்டாம் இடத்துல இருந்து ரெண்டாம் இடத்த சனி பார்க்கறனால உங்களை அடுத்தவங்க வந்து பேராசையை காமிச்சு ஏமாத்துறதுக்கு பார்ப்பாங்க. இந்த ஒரு விஷயத்துல கவனமா இருங்க. நீங்க வந்து பத்தாயிரம் கொடுங்க, நான் ஒரு லட்சம் கொடுக்குறேன், இல்லைன்னா வந்து உங்களுக்கு இந்த இடத்த வந்து நான் உங்களுக்கு ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு முடிச்சு கொடுக்குறேங்க அப்படின்னு உங்களை ஆசையை காமிச்சு உங்கள் பணத்தை வாங்கிடுவாங்க. ஆனால் அது அவங்க நிலமே இருக்காது, அடுத்தவங்க நிலமா இருக்கும். இந்த மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லதுங்க. வண்டி வாகனத்தில் குறிப்பாக இளைஞர்கள் வண்டி வாகனத்தில் போகும்போது நான் ஸ்கிட் கான் நான் வந்து சாகசம் காமிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் ட்ரை பண்ணாமல் கொஞ்சம் கவனமாக இருங்க.
நிலம் வாங்க விற்க ஒரு நல்ல அதிர்ஷ்டமான காலகட்டமாக உங்களுக்கு வந்து இருக்க போகுதுங்க. அரசாங்கத்தில் இருக்கிறவங்க, அரசாங்கத்தில் வந்து கௌரவ பொறுப்பில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவீங்கன்னா, போதும்பா கௌரவம் மட்டும் நமக்கு பத்தாது, நமக்கு வந்து பணம் வரவும் நல்லா இருக்கணும், போய் பணம் பொழைக்கிற வழியை பார்ப்போம் அப்படின்ட்டு அந்த பதவியை வந்து தூக்கி போட்டுட்டு உங்களோட பணம் சம்பாதிக்கக்கூடிய உங்கள் தொழிலில் முழு முழுமையாக கான்சன்ட்ரேஷன் வந்து நீங்கள் பண்ண போகிறீங்க. சனி பகவான் வந்து எட்டாம் இடத்துல வந்து இருக்கிறனால ஒரு சிலர் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா ஹெல்த் இன்சூரன்ஸு, மெடிக்கல் இன்சூரன்ஸ் அப்படின்லாம் போட்டு வைப்பாங்க. அது வந்து ரொம்பவே நல்லதுங்க. இன்சூரன்ஸ் பணம் ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா அது இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. பரம்பரை சொத்து உங்களுக்கு வராமல் இருந்துச்சு அப்படின்னா அந்த சொத்துக்கள் இந்த சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. எதிர்பாராத பணவரவு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு வந்து சனி பகவான் இந்த சமயத்தில் கட்டாயம் கொடுப்பாருங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆசனவாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் வயதானவங்களுக்கு இருக்குது. ஹெல்த்தில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. எழுபது வயசுக்கு அப்புறம் இருக்கிறவங்க இந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அடுத்து சனி பகவான் மூன்றாம் பார்வையாக வந்து உங்களோட பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாருங்க. தொழில் ஸ்தானத்தை கர்மக்காரகனாகி, அதாவது தொழில் ஸ்தானாதிபதியான சனி பகவான் பார்க்கும்போது தொழிலில் ஒரு நல்ல வெற்றி கொடுப்பாருங்க. முன்ன வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி நேரம் உங்கள் தொழிலுக்காக ஒதுக்கி உழைச்சிங்க அப்படின்னா இப்போ ஒரு பத்து மணி நேரம் நீங்கள் உழைக்கிற மாதிரியான சூழல் இருக்கும். ஆனால் அந்த அளவுக்கு தொழிலில் ஒரு விரிவாக்கமும் உங்களுக்கு சூப்பராக கிடைக்குங்க. ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா முழங்காலில் ஒரு சின்னதாக வலி வர்ற மாதிரி இருக்கும். ஒரு ரெகுலராக ஒரு வாக்கிங் எக்ஸசைஸ் அந்த மாதிரி பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களோட மாமியாரோட உடல் ஆரோக்கியத்தில் ஒரு செக்கப் பண்ணிக்கிறது இந்த மாதிரி பண்ணுறது ரொம்பவே நல்ல விஷயங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. இரண்டாம் இடத்தை சனி பார்க்குறனாலங்க ஒரு சிலருக்கு கண் ஆப்ரேஷன் பண்ணிக்கணும், கேட்ராய்டு ஆப்ரேஷன் பண்ணிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சமயத்தில் பண்ணிக்கும்போது அது வந்து சக்ஸஸாக முடியுங்க. ஒரு சிலருக்கு பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும், அதை பல்வலி வரும். அதை வந்து நீங்கள் ரூட் கேனலோ இல்லை வந்துட்டு அந்த பல்லை எடுத்துட்டு நீங்கள் வந்து வேறு பல் வச்சுக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் வரும். அதுவும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள்லேருந்து ஒரு இது கொடுக்குங்க. பேச்சினால கொஞ்சம் ப்ராப்ளம் வர மாதிரி இருக்குங்க. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களை பற்றி பேசுகிறத குறைச்சிக்கோங்க. நீங்கள் முக்கியமாக பேச மாட்டீங்க, எதாக இருந்தாலும் முகத்துக்கு நேராக பேசிட்டு போயிடுவீங்க. இருந்தாலும் உங்கள் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அவங்களாவே வந்து அடுத்தவங்களை பற்றி பேசிட்டு அதை நீங்கள் தான் சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் கம்யூனிகேட் பண்ணிடுவாங்க. நீங்கள் பேசுனதை ரெக்கார்ட் பண்ணி தேவையில்லாமல் வந்து போஸ்ட் பண்ணுற அமைப்புகள், இந்த மாதிரி ஒரு சின்ன சிக்கல்கள் உங்கள் பேச்சினால் வரும். கொஞ்சம் கவனமாக பேசும்போது கவனமாக பேசுங்க. அதே மாதிரி ரெண்டாம் இடம் வந்து உணவு சம்மந்தப்பட்ட இடங்க. அதனால எடுக்கிற உணவுகளை வந்து கொஞ்சம் நீங்கள் வந்து ஆரோக்கியமாக எடுத்துக்கிறதும் எளிதில் ஜீரண மாதிரியான உணவை வந்து நீங்கள் எடுத்துக்கிறதும் ரொம்பவே நல்லதுங்க. இரண்டாம் இடம் குடும்பஸ்தானம்ங்க. குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் மனம் விட்டு பேசுங்க. நம்ம குடும்பம் நம்ம நல்லது கெட்டது எல்லாமே நம்ம குடும்பத்தையே சாரும். அதனால மனம் விட்டு குடும்பத்தோட பேசுங்க. குடும்பத்தோட ஜாலியாக போயிட்டு வாங்க, வெளியே வெளியிடங்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு ம குடும்பத்தில் ஒரு மன மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அந்த சமயத்தில் உங்களுக்கு வந்து நல்லாவே இருக்குங்க.
உடல் கொஞ்சம் சின்ன சின்ன தொந்தரவு பண்ணினாலும் நீங்கள் ரெகுலர் எக்ஸசைஸ் உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லது கொடுக்குங்க. அடுத்து அஞ்சாம் இடத்தை வந்து சனி பகவான் பார்க்குறாருங்க. அஞ்சாம் இடத்துல சனி பார்க்கும்போது குலதெய்வத்தோட அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா குரு பகவானும் அஞ்சாம் இடத்தை பார்க்குறார். அப்போ ஒரு சிறு தடை ஏற்பட்டு ஒரு நல்ல டாக்டர் கிடைச்சி அதன் ட்ரீட்மெண்ட் மூலியமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான காலகட்டம் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஜோதிடத்துறையில் இருக்கிறவங்க, அரசியல்வாதிகளுக்கு சூப்பராக இருக்கும். சினிமா துறையில், மீடியாவில், சோஷியல் மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க. ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளை கொஞ்சம் நிதானமாக யோசித்து பேசிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. ஒரு சிலருக்கு புதுசாக ஏதாவது கற்றுக்கணும், கலைகளில் ஆர்வம். ஒரு சில பெண்களாக இருந்தால் நாங்கள் ஸ்டிச்சிங் கற்றுக்கலாம், இல்லை வந்து நான் கிளாஸ் பெயிண்டிங்லாம் கற்றுக்கிறேன், ஒரு லாங்குவேஜஸ் கற்றுக்கலாம் அப்படிங்கிறலாம் இருக்கிறவங்க, மேற்படிப்பு படிக்கலாம்னு நினைக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த காலகட்டம் சூப்பராக இருக்குங்க, பயன்படுத்திக்கோங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குருவோட பார்வை பதினோராம் இடத்துலேருந்து மூணு அஞ்சு ஏழு படுறதுனால திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அற்புதமான அமைப்பையும் குரு பகவானும் சனி பகவானும் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இன்னும் இந்த சனி பயிற்சி காலகட்டத்தை எனக்கு சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமைகளில் சிவ வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. முடிஞ்ச வரைக்கும் வயதான ஆண்களுக்கு கோதுமை உணவை ஞாயிற்றுக்கிழமை நாளில் தானம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் அந்த ஒரு மணி நேரம், இல்லை சனிக்கிழமைகள்லையோ இல்லை ஞாயிற்றுக்கிழமைகளிலோ சூரிய உதயத்திலேருந்து அந்த ஒரு மணி நேரம் மௌன விரதம் இருக்கிறது நல்லது. ஏன் அப்படின்னா ரெண்டாம் இடத்தை வந்து உங்களுக்கு சனி பார்க்குறாரு. ரெண்டாம் இடம் அப்படின்னா பேச்சு, பேச்சில் உங்களுக்கு பிரச்சனை வராமல் இருக்கணும்னா மௌன விரதம் இருக்கிறது. அதே மாதிரி உணவால் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா அந்த மௌன விரதம், அந்த ஒரு மணி நேர பேச்சை வந்து நீங்கள் வந்து தியாகம் பண்ணும்போது உங்களுக்கு இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நன்மை நடக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க. சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் எங்கே இருக்காரு, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, நீசமாக இருக்காரா, புஷ்கர நவாம்ச நட்சத்திரத்தில் இருக்காரா, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சனி தசை நடக்குதா, இந்த மாதிரி முழுமையாக பார்த்து பலன் எடுக்கும்போது உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வருடத்தில் கிரக பயிற்சிகள் நிறைய இருக்குது. ராகுகேது பயிற்சி, குரு பயிற்சி இந்த மாதிரி இருக்குது. இந்த பயிற்சிகளை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கணும், இதன் மூலியமாக ஒரு நல்ல விஷயம் பண்ணலாமா அப்படின்னு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க. ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.